Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு, சர்ப்ரைஸ் இருக்கு அப்படின்றத இந்த வீடியோல தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். நமது ராசிக்கு மட்டும்தாங்க பார்க்க போறோம். அதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ கடைசி வரைக்கும் முழுமையாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால எங்களுக்கும் பெனிஃபிட் இருக்கு, உங்களுக்கும் சுட சுட புதிய வீடியோக்களுடைய நோட்டிபிகேஷன்கள் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் பத்தொன்பதாம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமி தினங்க. இன்றைய தினம் சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளது. இன்னைக்கு ஸ்பெஷலான ஒரு வழிபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தீய சக்திகள் எதுவுமே உங்களை அண்டாம இருக்கிறதுக்காக நீங்கள் மாலை நேரத்துல சிவன் கோயிலுக்கு போயிட்டு கால பைரவர் வழிபாடு செய்வது இன்னைக்கு சிறப்புங்க. வில்வ இலையால் அர்ச்சனை செய்து நீங்கள் கால பைரவரை வழிபடும் போது கண் திருஷ்டி எல்லாமே போயிடுங்க. மேலும் உங்ககிட்ட தீய சக்தி எதுவும் அண்டாமல் இருக்கிறதுக்கான பாதுகாப்பான ஒரு நல்ல வழிமுறைகள் உங்களுக்கு வந்து சேரும். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீன ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ராசியிலேயே ராகு இருக்கிறார். பதினோராம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இன்றைய தினம் பத்தாம் இடத்துல செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இந்த மாதிரி கிரகமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மீனராசி அன்பர்களுக்கு நாள் முழுக்க சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த மாதிரி சந்திராஷ்டம தினத்துல சில விஷயங்களை நீங்க முக்கியமாக கவனிக்கும் போது இன்றைய நாள் மிக மிக பியூட்டியாக இன்றைய தினத்தை வந்து நீங்க மாற்றிக்கொள்ள முடியுங்க. அது என்னன்னு பார்க்கலாம். இன்னைக்கு உங்களோட சிந்தனைகளுக்கு கொஞ்சம் கூடுதல் கடிவாளம் போட வேண்டியது ரொம்ப அவசியங்க. மனசு ஒரு குரங்கு மாதிரின்னு சொல்லுவாங்க, அது அங்கங்கே தாவிக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக நடக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால நீங்க என்ன பண்ணணும்னா, தேவையில்லாத சிந்தனைகள்லாம் இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக தவிர்த்து விட வேண்டும். சில பேர் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து நம்பவே முடியாத சில விஷயங்கள் தனியாக யோசிச்சு பார்த்தா அது காமெடியா இருக்கும். ஆனால் அந்த மாதிரி விஷயங்களை கூட நம்பிட்டு சில பொய்யான தகவல் மற்றும் சில அஞ்ஞானமான விஷயங்கள்லாம் நம்பிட்டு கொஞ்சம் மூட நம்பிக்கையா இருக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி பெறுவாங்க. அதனால கொஞ்சம் நீங்க ஜாக்கிரதையா இருந்து அதையெல்லாம் கவனிக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. தேவையில்லாத சிந்தனைகள்லாம் இன்னைக்கு யோசிக்காதீங்க. நீங்கள் வந்து குறுக்கு வழி யோசிக்கவே வேண்டாங்க. ரெகுலராக நீங்கள் எப்பயும் போல இன்னைக்கு தொடர்ந்து நீங்கள் உங்கள் வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருங்கள். உங்கள் வேலைகளை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத பயத்தை மனசுல வச்சுக்காம இன்னைக்கு நீங்க தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஸோ மன ஆரோக்கியத்தை பராமரிங்க. மனசு வந்து குப்பை தொட்டியா மாத்திடாதீங்க. அது முதலாவது விஷயமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறதுங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க தன்னம்பிக்கையோடு செயல்படணுங்க. நீங்கள் எந்த விதமான காரியங்களா இருந்தாலும் நினைத்து பயப்பட வேண்டாம். அதாவது ஏற்கனவே செய்யக்கூடிய வழக்கமான காரியங்களை நான் சொல்றேன். வழக்கமான காரியங்கள்ல உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாக இருக்கும். அந்த எக்ஸ்பீரியன்ஸை பயன்படுத்தி ஆட்டோமேட்டிக்காக உங்க வேலையில தானாக முடிஞ்சிருங்க. அப்படி ஏதாவது குழப்பங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதை உங்களால் சரி செய்திட முடியும். அதனால தயங்காம உங்க வழக்கமான வேலைகளை செய்யறதுல டிலே பண்ணாதீங்க.
தேவையில்லாத விஷயங்களை யோசிச்சுக்கிட்டு வழக்கமான வேலைகளை நீங்க டிலே பண்ணிட்டு அதனால உங்களுக்கு கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் வந்து அதிகப்படுத்திக் கொள்ளாதீங்க. கொஞ்சம் நீங்க கூடுதல் கவனம் செலுத்துங்க. புதுசாக ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா புதுசாக எந்த வேலையை செஞ்சாலும் சரிங்க, முடிந்த அளவுக்கு அதை தள்ளி போட்டுட்டு உங்க ரெகுலர் ஒர்க்கை முதல்ல முடிச்சிருங்க. ஏன்னா புதுசாக வரக்கூடிய வேலையை வந்து எவ்வளவு நேரம் எடுத்துக்குன்னு தெரியாது, எப்படி செய்யணுங்கிறது உங்களுக்கு புரியறதுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால நீங்க வழக்கமான காரியங்களை முதல்ல முடிச்சிட்டீங்கன்னா அப்போ இந்த காரியத்தை முடிச்சிட்டோங்கிற ஒரு திருப்தியோட அடுத்த வேலையை நீங்க இப்ப ஆரம்பிக்க முடியும். அதனால தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. உங்களால் எல்லா காரியம் இன்னைக்கு செய்ய முடியும். தேவையில்லாத குழப்பங்களை மட்டும் தவிர்த்து விடுங்கள். பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையா பராமரிச்சுக்கோங்க. தேவையில்லாத விஷயங்களை இன்னைக்கு செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா செலவு ஒன்பது ரூபாய்க்கு இழுத்து விட்டுருவாங்க. அந்த மாதிரி சில தவறான செயல்பாடுகள், தவறான செலவுகள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. அந்த சந்தர்ப்ப சூழ்நிலை வந்தாலும் நீங்க செலவே செய்யாதீங்க. பணத்தை முடிஞ்ச அளவுக்கு வெளியவே எடுக்காதீங்க. யாருக்காவது பணத்தை கடன் வாங்கி கொடுக்கறதெல்லாம் இன்னைக்கு செய்யாம இருக்கிறது நல்லது. அல்லது உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை கூட நீங்க மத்தவங்களுக்கு கடன் கொடுத்தீங்கன்னா நீங்க பிரச்சனையில பண நெருக்கடியில மாட்டிக்குவீங்க. அதனால அதை செய்யாதீங்க. ஜாமீன் கையெழுத்து போறது எதுவுமே நீங்க செய்யாதீங்க. மத்தவங்களை நம்பாம நீங்க உண்டு உங்க வேலைகள் உண்டு என்று இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா கோடிக்கணக்கில் உங்ககிட்ட பணம் வரும்னு சொல்லிட்டு ஆசையை தூண்டி சில இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ண வைப்பாங்க. அதுக்கெல்லாம் நிறைய ஆஃபர் உங்களுக்கு வந்து இன்னைக்கு இருக்குதுங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு நாள் தான் இந்த ஆஃபர் இருக்கு, மாதத்துல வந்து இந்த அஞ்சு நாள் தான் இந்த ஆஃபர் இருக்குங்க, பிப்ரவரி மாதம் அஞ்சு நாள் தான் இந்த ஆஃபர் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு அறிகுறியாக சில ஆஃபர் மாதிரி சொல்லி உங்ககிட்ட இருக்க பணத்தை வந்து முதலீடு பண்ண வைப்பாங்க. அதெல்லாம் நீங்க நம்பாதீங்க. ஒரு ரூபானாலும் உங்க பணத்தை நீங்க ஜாக்கிரதையாக பராமரிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். நீங்க வந்து சில பேர் வந்து நீங்க பணத்தை வந்து கொடுத்துட்டு அதுக்காக நீங்க அந்த பணத்தை காப்பாத்துறதுக்காக சில வேலைகளை எக்ஸ்ட்ரா செய்ய வேண்டிய சூழல் உங்களுக்கு உருவாகி அதனால மற்றவங்களை ரெஃபர் பண்ணி அவங்களையும் அந்த சிக்கலில் மாட்டி விட்டு இந்த மாதிரி வேலைகளை நீங்க தவிர்க்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியம். நீங்க ரெகுலராக செய்யக்கூடிய வேலைகளை ரொம்ப ஜாக்கிரதையாக செய்யுங்க. மேலும் பணத்தை வந்து எண்ணி எண்ணி செலவு பண்ணணும். தேவையில்லாத விஷயங்களை இன்னைக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாங்க. குறிப்பாக வியாபாரிகள் கூட இன்னைக்கு முதலீடுகள் செய்யும்போது கொஞ்சம் யோசித்து அனுபவம் வாய்ந்த சில முதலீடுகள் மட்டும் செய்யுங்க. அல்லது அனுபவசாலிகளின் ஆலோசனையை பெற்றுக்கொண்டு செய்யலாம். முடிந்த அளவுக்கு முதலீடு செய்யாமல் இருக்கிறது இன்னைக்கு உங்களுக்கு நல்லதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் எதுவுமே இன்னைக்கு பண்ணாதீங்க. இன்றைய தினம் சில தேவையில்லாத விஷயங்களை உங்களுக்கு ஆர்வம் பெருகுங்கிறதுனால நீங்க கடிவாளம் போட்டு உங்க சிந்தனைகளை வந்து நீங்க பராமரிக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. நீங்க தேவையில்லாத பேச்சுக்களை இன்னைக்கு பேசக்கூடாதுங்க. பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. தேவையில்லாத அலைச்சல் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. தேவையில்லாத நபர்கள்ட்ட உட்காந்து அரட்டை அடிக்கிறது, மேலும் கோபமா பேசி பிறருடைய கோபத்தை அவங்களை சம்பாதிக்கிறது, நேர்மையாக நீங்க பேசினாலும் சரி அதை வந்து நீங்க சொல்லக்கூடிய முறையில வந்து கொஞ்சம் கோபத்தை காட்டுறது, கடுப்பை காட்டுறது போன்றவெல்லாம் செய்யும் போது என்ன ஆகும்னா மற்றவங்களுக்கு உங்களுக்கு மே மேல இருக்கக்கூடிய அந்த மதிப்பு கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். அதனால கொஞ்சம் பேச்சுல கனிவா நடந்துக்கங்க. அப்படி கனிவா பேச முடியல அப்படின்னாலும் அமைதியா இருந்தது பெட்டரான ஆப்ஷன். உங்களுக்கு அந்த அமைதி அப்படின்றது ரொம்ப ரொம்ப இன்னைக்கு அவசியங்க. இன்னைக்கு பேச்சை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா போதுமானதுங்க. வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் பெருகும் நண்பர்களே. ஸோ கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. இன்னைக்கு புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. இன்னைக்கு உடல் ஆரோக்கியத்துக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய வகையில் ஓவர் வெயிட்லாம் தூக்காதீங்க. முடிந்த அளவுக்கு வீட்டிலேயே சமைச்சு சாப்பிடுங்க. சாப்பாடு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. உங்களுக்கு அலர்ஜின்னு தெரிஞ்சே சில உணவுகள் நீங்கள் இன்னைக்கு எடுத்துட்டீங்கன்னா அதனால பின்னாடி வந்து பிரச்சனைகள் பட போகிறது நீங்க தான். அதனால உடல் ஆரோக்கியத்தை நீங்க கெடுத்துக்கொள்ளக்கூடிய வகையில மது, போதை பழக்க வழக்கங்கள் எதுவுமே இன்னைக்கு நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டாம். முடிந்த அளவுக்கு அதை தவிர்த்து விடுவது இன்னைக்கு நல்லதுங்க. டிராவல் பண்ணும்போது கூட உங்க உடம்பின் மீது கொஞ்சம் கவனமா இருங்க. முதல்ல பயணங்கள் செய்யணுமா அப்படின்றத யோசித்து தேவை இருந்தால் மட்டும் பயணங்களை நீங்கள் மேற்கொள்ள வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியம். ஸோ இந்த விஷயங்களை இன்னைக்கு கவனிச்சுக்கிட்டு பொறுமையாக நிதானித்து வேலை செய்யுங்கள். வேகமாக வேலை செய்யணும்னு அவசியம் இல்லைங்க, விவேகம் தான் முக்கியம். அதை மனசில் வச்சு இன்னைக்கு செயல்படுங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் மகிழ்ச்சி தரக்கூடிய நிறமாக ப்ளூ கலரை பயன்படுத்தலாங்க. நீல நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையுதுங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது லக்கி நம்பர், அதிர்ஷ்ட எண் இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் நீங்கள் நம்பர் ஃபோர், நான்காம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளலாங்க. நான் இந்த வீடியோவில் சொன்ன எல்லா விஷயங்களுமே வந்து உங்கள் திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், உத்தியோக பணிகள் என அனைத்துக்குமே இன்னைக்கு பொருந்துங்க. அதனால எல்லா இடத்துலையுமே நீங்கள் இந்த நாலு விஷயம் நீங்கள் முக்கியமான விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க நண்பர்களே. உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்கில் ஈடுபட்டு நீங்கள் உண்டு உங்கள் வேலையில் உண்டு என்று நிம்மதியாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். தேவையில்லாத விஷயங்களை மூக்கு நுழைக்க வேண்டாம். நட்சத்திர ரீதியான பலன்களை நமது மீனராசி அன்பர்களுக்காக காணும் பொழுது, யாரெல்லாம் இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு இன்சூரன்ஸ் அந்த துறையிலாம் கொஞ்சம் ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால கொஞ்சம் அதில் கவனம் செலுத்துங்க. பலதரப்பட்ட சிந்தனைகள் மனசுல வந்து குழப்பங்கள் ஏற்படுத்தும். அதனால கொஞ்சம் நீங்க மன அமைதியை குறைச்சு கொள்ளக்கூடிய அந்த சிந்தனைகள்லாம் தவிர்க்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. உங்க வேலைகளை மட்டும் தொடர்ந்து செய்யுங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு நீங்க கொஞ்சம் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. சிந்தித்து யோசித்து நிதானித்து புதிய ஐடியாக்களை நீங்கள் உருவாக்கி கொள்ளாம, வழக்கமாக செய்யக்கூடிய அணுகுமுறைகளையும் செயல்பாடுகளையும் மாற்றிக்கொள்ளாம அனுபவம் வாய்ந்த வேலைகளை அனுபவப்படி நீங்க செய்யுங்க. இன்னைக்கு புதுசாக எதுவும் நீங்க முயற்சிகள் செய்ய வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு பலதரப்பட்ட சிந்தனைகள் வருங்கிறதுனால நீங்க கொஞ்சம் குழப்பமாக இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையை தவிர்த்து விட்டு வழக்கமான வேலையில் ஈடுபடும் போது உங்களுக்கு எந்த குழப்பமும் இருக்காதுங்க. மற்றவங்க கிட்ட நீங்க ஏதாவது பேசுறீங்க அப்படின்னா அந்த வார்த்தைகளை கொஞ்சம் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. உண்மையதான் சொல்றீங்க, ஆனாலும் அது எந்த இடத்துல சொல்றீங்க, அப்போ தே சொல்ற தேவையாங்கிறத நீங்க யோசிச்சு தாங்க பேசணும். உண்மைகளை கூட நீங்க சில தவறான சுச்சுவேஷன்ல சொல்லும்போது அது கசப்பாகி விடும். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. சிந்தித்து செயலாற்றுங்கள். இன்றைய தினம் வெற்றிகள் உங்களுக்கு. ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு மனசுல தேவையில்லாத விஷயங்கள், மூட நம்பிக்கைகளை இன்னைக்கு கொஞ்சம் ஆர்வம் பெருகுங்க. அதனால அதை தவிர்த்து விடுங்கள். நிதானித்து பொறுமையா வேலை செய்யுங்க. இன்னைக்கு எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்குங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்காக நீங்க மனம் வருந்த வேண்டாங்க. வழக்கமா செய்யக்கூடிய வேலைகள் கூட கொஞ்சம் இழுபறியாக மாறலாம். அதை நினைத்து வருந்த வேண்டாம். நீங்கள் விரைவிலேயே உங்கள் காரியங்களை சீக்கிரமாக முடித்து விட முடியும். இன்னைக்கு கொஞ்சம் பொறுமையாக நிதானித்து வேலை செய்யுங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.